வணக்கம், வாழ்க வளத்துடன். பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நினைப்பு நம்ம மனசில் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க வளத்துடன், நல்லதே நடக்கும். பெற்றோரை நேசிப்போம். சிவாய நமக. நற்றுணையாவது நமச்சிவாயவே. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன காணொலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நமக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்ருக்காங்க. நம்மளுடைய ஆஃபீஸ், அதாவது அலுவலகத்தை, அந்த ரூமை எப்படி வச்சிருக்கணும்னு சொல்லிட்டுங்க. ஒரு சில விஷயங்கள் அவங்க சொல்லும்போது எப்படி கேட்குறாங்கன்னா, ஆரம்பிக்க சொல்ல ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இறங்கு முகத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. நம்ம நண்பர்கள் எல்லாருமே அலுவலகத்தை அழகாக, நீட்டாக, சுத்தபத்தமாக வச்சுருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பக்தி நறுமணம் வரக்கூடிய ஊதுவத்தி, சாம்பிராணி இதெல்லாம் போட்டு நீட்டாக வச்சுருக்கணுங்க. கொஞ்சம் கூட அழுக்கில்லாத வச்சுருக்கணும். நம்ம விளக்கு ஏற்றும் போது, ஊதுவத்தி தூபம் காமிக்கும் போது, தெரு பெருக்கும் போது, தண்ணி தெளித்து கோலம் போடும்போது, நம்ம அலுவலக பணிகளை செய்யும்போது மனசுக்குள்ளே எப்பயுமே இறைவனை ஜெபிச்சுக்கிட்டு நல்ல அதிர் வலைகளோடு அந்த விஷயங்களை நம்ம செய்யும்போது மகாலட்சுமி கடாட்சம் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அத்தோட இறைவனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக நம்மளை திருப்தி பண்ணுற அளவுக்கு இறைவன் கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை செய்யணுங்க. எந்த வேலையை செய்யும்போது ஏனோ தானோ வெறும் வெறுப்பு சலிப்போடு எதுவுமே செய்யக்கூடாதுங்க. கஷ்டப்படாத எதுவுமே கிடைக்காது. இஷ்டப்பட்டது வேணும்னா கஷ்டப்பட்டாதான் அந்த இஷ்டப்பட்டதை நம்ம அடைய முடியும் அப்படின்ற மனசில் புரிஞ்சுக்கிட்டு ஆஃபீஸை அழகாக வச்சுருக்கும் போது ஒரு சில காரணங்கள் சூழ்நிலைகளாக கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போகலாம். ஆனால் அதை அப்படியே நிரந்தரமாக்காத நீட்டாக வச்சுருந்தா நிச்சயமாக மகாலட்சுமி கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்குங்க. இன்னும் சின்ன சின்ன ஒரு வீடியோவாக அப்படியே எடுத்து அனுப்புகிறேன் பாருங்கள். இப்படி ஆஃபீஸை வச்சுருக்கும் போது மகாலட்சுமி கடாட்சம் கிடச்சி ஆஃபீஸும் நல்லாயிருக்கும், நம்மளும் நல்லா இருப்போம். நம்மளும் நல்லா இருக்கும்போது மற்றவங்களை நல்லா வச்சுருக்கணுன்ற நினைப்பு நம்மளையும் மற்றவங்களும் நல்லா வச்சுருக்கோம். இறைவன் நிச்சயமாக நமக்கு எல்லா விதத்திலும் அனுகிரகம் பண்ணுவாருன்னு புரிஞ்சு செயல்பட்டால் போதும். அன்பின் வணக்கம், வாழ்க வளத்துடன். ஜெயகணேஷ் பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் மூலம் அந்த காணொலிலாம் பார்த்துட்ருக்கீங்க.
நிறைய பேர் தங்களுடைய ஆஃபீஸை பார்த்தீங்கன்னா இப்படி கண்ணாடி டேபிள் வச்சுருப்பாங்க. இந்த கண்ணாடி டேபிள் வச்சுருக்கிறது ரொம்ப நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். ஆஃபீஸுடைய அட்மாஸ்பியரும் நமக்கு பிடிச்ச மாதிரி வச்சுருக்கணுங்க. மங்களகரமாக இருந்தால் மகாலட்சுமி கடாட்சம், பண வரவு நிறைய. ஆஃபீஸை அழகாக அமைச்சு வச்சு இந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்ணாடி டேபிளில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காசெல்லாம் வச்சுருப்பாங்க. பணத்தால் வந்து இதை அப்படியே நிரப்பி வச்சுருப்பாங்க. அப்படி பணத்தை நிரப்பி அந்த மாதிரி வச்சுருக்கக்கூடாதுங்க. பணத்தை வந்து ஒரு இடத்துல முடக்கிறதுனால வந்து மகாலட்சுமியுடைய கடாட்சம் நமக்கு நிச்சயமாக கிடைக்காதுங்க. மகாலட்சுமி அப்படியே போயிட்டே இருக்கணும், வந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் தான் வந்து நமக்கு பண வரவு வந்துகிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி கண்ணாடி டேபிளில் தயவு செய்து காசு வச்சுருந்தா எடுத்துட்டு இறைவன் படத்தை, நமக்கு பிடிச்ச படங்களை, நம்ம குடும்ப படம், நம்மளுடைய அப்பா அம்மா மற்றும் இதர தெய்வங்கள், குல தெய்வங்கள், இவங்க படங்களெல்லாம் இந்த இடத்துல வச்சு டெய்லி அவங்கள தொட்டு வணங்கி நம்ம வேலையை ஆரம்பிக்கும்போது நிச்சயமாக நமக்கு மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்குங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆஃபீஸ் டேபிளில் கல்லாப்பட்டி இருக்கும். அந்த கல்லாப்பட்டியில் லக்ஷ்மி குபேர பகவானுடைய வழிபாட்டுக்குரிய தெய்வங்களை வச்சுட்டு மகாலட்சுமிக்கு உண்டான சாமியை வச்சுட்டு டெய்லியும் வணங்கணும். காலையில் ஆஃபீஸ் திறந்து, அதாவது ஆஃபீஸை சுத்தம் பண்ணி விளக்கேற்றி முடித்த உடனே அந்த ட்ராவ் அறையில் இருக்கக்கூடிய கல்லாப்பெட்டியில் இருக்கக்கூடிய காசை, ஒரு குறிப்பிட்ட காசை எடுத்து நம்ம அப்படியே எண்ணி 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 வைக்கணுங்க. டெய்லி அந்த காசை எண்ணணுங்க. வரவு வருதோ செலவாகுதோ எது எப்படி இருந்தாலும் இருக்கக்கூடிய அந்த காசை எண்ணி எண்ணி வச்சுக்கிட்டு இருக்கணும். அந்த காசை ரொட்டேஷன் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கும்போது மகாலட்சுமியுடைய கடாட்சம் நிச்சயமாக பரிபூரணமாக கிடைக்குங்க. கல்லாவில் அதுக்குன்னு ஒரு சில நோட்டு காயின்ஸுகளை நம்ம டெய்லி எடுத்து வச்சுக்கிட்டு அந்த காசை டெய்லி வந்து விளக்கேற்றி முடித்து அதுக்கப்புறம் வந்து வழிபாடு செய்துட்டு மகாலட்சுமி மனப்பூர்வமாக வேண்டி அந்த காசை தொட்டு வணங்கி எண்ணி எண்ணி நம்ம வைக்கிற பட்சத்தில் நமக்கு நிதர்சனமாக மகாலட்சுமியுடைய அனுகிரகம் கிடைக்குங்க. அப்படி கிடைக்கும்போது நம்மளும் நல்லா இருக்கலாம், மற்றவங்களையும் நல்லா வச்சுருக்க முடியுங்க. பூஜை அறைகள் அழகாக வச்சுருக்கணுங்க. நமக்கு முக்கியமான பொருட்கள் மட்டும்தான் அங்கே இருக்கணும். நமக்கு தேவையில்லைன்னு படக்கூடிய எந்த பொருளுமே பூஜை அறையிலையோ ஆஃபீஸ்லேயோ அலுவலகத்துலேயோ நிச்சயமாக இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா அந்த மாதிரி அது இருக்கும்போது அதை பார்க்கும்போது நம்ம மனசு நெருடிக்கிட்டே இருக்கும். அப்போ மகாலட்சுமியுடைய கடாட்சம் கம்மியாகுங்க. ஏன்னா அந்த நெருடும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மனசு ஏதாவது தேவையில்லாத யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம மன உளைச்சல் ஆகும்போது நிச்சயமாக மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு கிடைக்கிறது சிரமமாகுங்க. ஆஃபீஸ், அலுவலகம், பூஜை அறை இதெல்லாம் நீட்டாக சுத்தமாக வச்சுருக்கணுங்க.
குறிப்பாக காசு கல்லா பெட்டியிலேயோ லக்ஷ்மி குபேரன் பொம்மை வச்சுருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது சாமி வச்சுருக்கீங்கன்னா அதுக்குள்ளே மட்டும்தான் காசு இருக்கணுமே தவிர இந்த மாதிரி ஆஃபீஸ் டேபிள், ஹோட்டல், இன்னும் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த டேபிள் மேலே நிறைய காசு வச்சுருப்பாங்க உள்ள கண்ணாடி உள்ள அழகுக்காக. அது அழகுக்காக வைக்கக்கூடிய பொருட்கள் நிறைய இருக்குங்க. மகாலட்சுமி அப்படி வைக்கக்கூடாது. அவங்களுக்கு நிச்சயமாக மரியாதை கொடுத்தா அவங்க நமக்கு நிச்சயமாக மரியாதை கொடுப்பாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம்ம அலுவலகத்தை நம்ம தாங்க சுத்தபத்தமாக வச்சுருக்கணும், நீட்டாக வச்சுருக்கணும், நமக்கு பிடிச்ச மாதிரி வச்சுருக்கணும். உட்கார்ற இருக்கை அறையிலேருந்து, சாமி கும்பிட்ற அந்த இடத்துலேருந்து, ஊதுபத்தியிலேருந்து எல்லாமே நமக்கு பிடிச்சதாக வச்சுருக்கணுங்க. அப்படி வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் நிறையவாக கிடைக்குங்க. நம்ம எல்லாமே குறையாவே நினச்சிட்டு செய்யும்போது மனசு நிறைவில்லாத போது மகாலட்சுமி எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே வருவான்னு கொஞ்சம் யோசித்தா போதுங்க. முடிஞ்ச வரைக்கும் அலுவலகம் எல்லா இடத்துலையும் வீட்டில் கூடங்க பச்சை கற்பூரத்தை நிறைய பயன்படுத்துங்க. அங்கங்கே பச்சை கற்பூரம் கொஞ்சம் வைங்க, நறுமணமாக இருக்கும், பேடு எனர்ஜி எடுத்துரும். அதோடு பார்த்திங்கன்னா லவங்கம், ஏலக்காய், பச்சை கற்பூரம், மிளகு இதெல்லாம் அங்கங்கே வச்சிங்கன்னா தேவையில்லாத அதிர்வலைகளை எல்லாமே எடுத்து நிச்சயமாக நிம்மதியாக வச்சுருக்கோம். நமக்கு மனநிறைவை தரும். மிளகு, ஏலக்காய், லவங்கம் இது மூணுத்தையும் ஒரு சின்ன பொட்டலமாக மடித்து கல்லாப்பெட்டி, வாசப்படி, சாமி இருக்கிற இடம், மற்றவங்க பார்க்கக்கூட வந்து வரவங்க பார்க்க வர மாதிரி இருக்கக்கூடிய அந்த இடத்துலலாம் அதை வச்சிங்கன்னா ஒரு சின்ன டப்பியில் போட்டு வச்சிங்கன்னா அதை பார்ப்பாங்க. அப்போ கண் திருஷ்டி, தேவையில்லாத அதிர்வலைகள் போயிடும். நல்ல மாதிரியாக இருக்கும். அதிர்வலைகள் நல்லா இருந்தாலே எல்லாமே நல்லதாக நடக்குங்க. வாசனையாக இருக்கிறதுக்கு பச்சை கற்பூரம், சம்பங்கி பூ இருக்குது பார்த்திங்கன்னா அதை கொஞ்சம் ஆஃபீஸ் உள்ள நிறைய வைங்க. பச்சை கற்பூரம் பயன்படுத்துங்க. பத்தியை நல்ல பத்தியாக வைங்க. தீபாரத்தனை மணி ஆட்டி தீபாரத்தனை பண்ணும்போது மணி ஆட்டுங்க. அதில் பச்சை கற்பூரம் வச்சு கற்பூரத்தை தவிர்த்து பச்சை கற்பூரம் வச்சு தீபாரத்தனை பண்ணும்போது நிச்சயமாக நல்லதாக இருக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களாக நம்ம பார்த்து செய்யும்போது நமக்கு எல்லாமே இறைவன் பெருசாக செய்வாருன்னு புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. அதாவது எதையுமே குறையாக பார்க்காதுங்க, நிறைவாக பாருங்கள். குறையும் தெரியும் பட்சத்தில் நிச்சயமாக அதை சரி செய்யும்போது நமக்கு நல்லது நடக்கும் உணர்ந்துக்கிட்டா. இப்போ சொல்லக்கூடியதெல்லாம் ஆஃபீஸில் மட்டும்தான் வச்சுருக்கணும், அலுவலகத்தில் இல்லைங்க. நம்ம வீட்டிலே இந்த மாதிரி பண்ணாங்க. குறிப்பாக நம்மளுடைய பெற்றோர்கள் படம் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் இறைவனடி சேர்ந்திருந்தாலும் அவங்களோட படத்தை வச்சு டெய்லி அவங்கள நமஸ்காரம் பண்ணி அதுக்கப்புறம் அனைத்து வேலையும் ஆரம்பிங்க. அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதம் கிடைச்சாலே இறைவன் குழந்தை மாதிரி ஓடியாந்து நமக்கு எல்லா வேலையும் அவர் நமக்கு பணிவிடை செய்வாருங்க. அப்பா அம்மாவை எந்த அளவுக்கு மதித்து அவங்கள கஷ்டப்படுத்தாத, மன உளைச்சல் தராத நம்ம செய்துக்கிறோமோ அவங்களுக்கு பணிவிடை செய்ய செய்ய இறைவன் நமக்கு பணிவிடை செய்ய வருவார்ன்றத நிதர்சனமான உண்மைங்க. அதுக்கான நிறைய வரலாறுகள் இருக்கிறது எல்லோருக்குமே தெரியும். அதே மாதிரி ஆஃபீஸாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் வீட்டு உள்ளே வரும்போது ஒரு சின்ன நில கண்ணாடியை மாட்டி வைங்க.
ஏன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஆட்கள் நம்மளும் எங்கே வேணாலும் வெளியே போயிட்டு வருவோம். தேவையில்லாத அந்த அதிர்வலைகளை கண்ணாடியில் பட்டு வெளியே போயிடும். வெளியே போகும்போது நம்ம மட்டும் உள்ளே வருவோம். தேவையில்லாத நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய அதிர்வலைகள் அனைத்துமே அப்படியே போயிடுங்க. இப்படி செய்யும்போது வீடும் அலுவலகம் நம்ம இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தும் போது மகிழ்ச்சி வரும். மகிழ்ச்சி வர இடத்துல மகாலட்சுமி நிச்சயமாக பரிபூர்ணமாக அவங்களுடைய கடாட்சத்தை கொடுப்பாங்கன்றதாங்க உண்மையான விஷயங்க. வீட்டு வாசப்படிக்கு முன்னாடியே அலுவலகத்துக்கு முன்னாடியே ஒரு சின்ன பாத்திரத்தில் மஞ்சள் தண்ணி கரைச்சி வைங்க. அதில் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போட்டு வைங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பன்னீரும் வைக்கலாம். இந்த தாழம்பு லிக்விடாக இருக்கும். அந்த அபிஷேக தீர்த்தத்துக்குன்னு வரக்கூடிய வாசனை திரவியங்களை அந்த தண்ணியில் கலந்து வாசப்படியில் நீங்கள் வைக்கும்போது வாயில் படியிலேயே நறுமணமாக இருக்கணும். அப்படி மகாலட்சுமி இந்த கடாட்சம் அதிகமாக கிடைக்கும். நம்மளை கெடுக்கணும்னு நினச்சி வரக்கூடியவங்களை அத்தனை பேரையுமே அது வந்து டிஸ்டர்ப் பண்ணி உள்ளே வரவிடாத பண்ணிவிடுங்க. மூளை முறுக்களெல்லாம் நீட்டாக வச்சுருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ருத்ராட்சம் இருக்குது பார்த்தீங்கன்னா, வந்து பார்க்குற மாதிரி வரவங்க கண்ணில் படுற மாதிரி ருத்ராட்சத்தை வைங்க. ருத்ராட்சத்தை அணிவிச்சுக்குங்க. இதை செய்யும்போது என்னன்னா தேவையில்லாத அதிர்வலைகள் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது. நம்மளை கெடுக்கணும்னு நினச்சி உள்ளே வரவங்க நம்மளை அந்த ருத்ராட்சத்தை பார்க்கும்போது உள்ளே வரமாட்டாங்க. நம்ம கழுத்தில் அணிந்து இருக்கும்போது அந்த ருத்ராட்சம் அவங்க கண்ணில் படும்போது நம்மளை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்களும் நம்ம கிட்ட வரமாட்டாங்க. ருத்ராட்சத்துக்கு தனி சிறப்பு உண்டுங்க. அது நம்ம ஏன்னா நம்மளுடைய அனுபவம், நம்ம நிறைய பேருக்கு ருத்ராட்சம் தானமாக தந்துட்டும் வரோம் கேட்குறவங்களுக்கு. அந்த மாதிரி பண்ணும்போது எல்லோருமே இந்த மாதிரி நல்ல விஷயத்தை தான் நம்மக்கிட்ட பகிர்ந்துட்டு வராங்க. இந்த ருத்ராட்சத்தால் நம்ம நல்லா இருக்கும் இது போடுறதுனால அப்படின்னு. அதனால் ருத்ராட்சம் போடுங்க, ருத்ராட்சத்தை அங்கங்கே பயன்படுத்துங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். ருத்ராட்சம் ஓணுன்றவங்க நம்மக்கிட்ட கேட்டிங்கன்னா நிச்சயமாக நம்ம தரலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பார்த்து செய்துக்கிட்டே இருக்கணுங்க. அலுவலகத்தில் நம்ம வீடாக இருந்தாலும் அலுவலகமாக இருந்தாலும் அந்த சாமி பாட்டு பாடக்கூடிய பாடல்களை அதிக நேரம் ஒலிக்க விடுங்க. அந்த சாண்டிங் சொல்லக்கூடியதை நிறைய நேரம் ஒலிக்க விடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வாயால் என்ன உங்களுக்கு இறை நாமம் மனசுக்குள்ளே பிடிச்சி வருதோ அந்த இறை நாமத்தை ஜெபிச்சுக்கிட்டே இருங்க. வாயை திறந்து சொல்லுங்க. நிறைய ஆஃபீஸில் நிறைய பேர் வேலை செய்கிறாங்கன்ற போது உங்கள் மனசுக்குள்ளேயே அதை ஜெபிச்சுக்கிட்டே அந்த மந்திரத்தை ஜெபிச்சுக்கிட்டு மற்ற பணியை செய்யுங்க. இறைவன் வெளியே அப்படி காமிக்கணும்னா நம்ம மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இறைவனுக்கிட்ட அது போய் சேரும்போது நல்ல அதிர்வுலேயே நமக்கு கிடைக்குங்க. இந்த பிரபஞ்ச சக்திக்கு நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை தான் அது நமக்கு திரும்ப கொடுக்கணுறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நல்ல அதிர்வலைகளை நம்மளை சுற்றி வச்சுப்போம், மற்றவங்களுக்கும் நல்ல அதிர்வலைகளை கொடுப்போம். அப்படி இருக்கும்போது எல்லாமே நல்லதாக நடக்குங்க. மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப சிறப்பானது.
இப்போவுமே ஆஃபீஸில் வந்து விளக்கு ஏற்றுவாங்க பார்த்தீங்களா, அலுவலகத்தில், வீட்டில், எல்லா இடத்துலையும் விளக்கு ஏற்றும் போது ரொம்ப தபதபன்னு எரியக்கூடாதுங்க. ரொம்ப பெருசாலாம் எரியும். அப்படி இல்லாத அமைதியாக நிதானமாக எரியிற மாதிரி, முத்து மாதிரி எரியிற மாதிரி வச்சிங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். ஏன்னா விளக்கு தான் எல்லாமே செய்யக்கூடிய விஷயம். அந்த விளக்கு அலைய மோதி எரியாத, அதாவது கசடு, அதாவது இந்த சிட்டம் கட்டாத அதெல்லாம் சுத்தம் பண்ணி மெதுவாக அழகாக எரிய வைக்கும்போது அமைதியாக இருக்குங்க. அந்த அமைதி இருக்கும்போது நம்ம அமைதி, தேகம் அமைதியாகவும் மனசு அமைதியாகவும் பார்க்குறவங்களுக்கு ஒரு அழகாகவும் தெரியும். அந்த இடத்துல அந்த அமைதி கிடைக்கும்போது மகாலட்சுமி நிச்சயமாக வந்து வாசம் பண்ணுவாங்க. இதெல்லாம் நிச்சயமாக செய்யுங்க. அலுவலகம் நல்லா இருக்கும், வீடும் நல்லா இருக்கும். இன்னும் வேறு ஏதாவது சந்தேகம்னா நிச்சயமாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை 4 பேருக்கு பகிர்வோம். இதில் போது எல்லோரும் பயனடைவாங்க. அதன் மூலயமாவும் நம்மளுக்கு மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்குங்க. ஏன்னா எல்லாம் பணம் வேண்டி தான் ஓடிட்டுருக்கோம் இந்த பிரபஞ்சத்தில். நமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக நமக்கு அது பலன் தருங்க. என்ன அழகானாலும் எல்லாம் அழகாகவும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற சேனல் ஜெயகணேஷ் பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லோட யூடியூப் சேனல் மூலமாக அந்த காணொலியாக பார்த்துட்ருங்க. அன்பு உள்ளங்கள் கொடுக்கக்கூடிய பேர் ஆதரவாலலாம் நம்ம சேனல் இன்றைக்கி அப்படியே போயிட்டுருக்கு நல்ல மாதிரியாக. இன்னும் பார்க்கக்கூடியவங்க நிறைய பேர் பேர் ஆதரவு கொடுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் போடணும் அப்படின்னும் விருப்பப்பட்டு நம்ம வேலை செய்துட்டு வரோம். கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பிரச்சனைகள், ஃபினான்சியல் பிரச்சனை உள்படங்க. இன்னும் நிறைய நம்ம இந்த கேமரா சம்மந்தப்பட்டதுலேருந்து நிறைய ஐட்டம்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, மெட்டீரியல்லாம். அதுக்கு நிறைய ஃபினான்சியல் சூழ்நிலை அப்படியே ஓடிட்டுருக்கோம். இருந்தாலும் இதில் நம்ம நல்லது செய்யணும்னு பார்க்கக்கூடிய அத்தனை பேருமே சப்போர்ட் பண்ணுங்கள், பேர் ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலை பாருங்கள், லைக் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல்லை தட்டி விடுங்க. நல்ல பதிவுகள் மேலும் மேலும் நம்ம போடுறதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக நல்லதே நடக்குங்க. நமச்சிவாய நற்றுணையாவது நமச்சிவாய. வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும். பெற்றோரை நேசிப்போம். வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி ஜெய். அருணாச்சலா டிராவல்ஸ் மற்றும் ஓட்டுநர்கள் பணி. கார் வாங்க, விற்க, சர்வீஸ் செய்ய, மிச்சபடி மோட்டார் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் நம்மளை தொடர்பு கொண்டீங்கன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவியும் செய்வோம். எல்லா விஷயமும் நம்ம செய்து தருவோங்க. சிறப்பாக இருக்குங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன்.